கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை எண்ணாகமம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வரை. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாக இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. Numbers six verses twenty-four to twenty-six. The Lord bless you and keep you. The Lord make his face shine on you and be gracious to you. The Lord turn his face toward you and give you peace என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் இறைவனால் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக மோசேயை கொண்டு ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை இந்த இடத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதித்து அவர்களை காத்து நடத்துகிறார். தம்முடைய முகத்தை அவர்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி தேவன் தம்முடைய கிருபையை அவர்கள் மேல் பொழிந்தருளுகிறார். தம்முடைய முகத்தை அவர்கள் பக்கமாக திருப்பி அவர்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அவர் இறைவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதற்கு அடையாளமாக தேவன் அவர்களை காத்து அவருடைய கிருபையை வழங்கி அவருடைய சமாதானத்தை கட்டளையிட்டு காத்து நடத்துகிறவர் என்பதை இந்த ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளாலே நாம் அறிந்து கொள்கிறோம். கர்த்தர் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.